பந்தா, அவன் பாடுறா எவ்வளோ பந்தா பண்ணுறாம்பாங்க. இருக்குதோ இல்லையோ பயங்கரமாக பந்தா பண்ணுவாங்க. இல்லாதவனை பார்த்தா இருக்கவனை மாதிரி இருக்கான் ஐயா, இருக்கவனை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரியே அலைகிறான். ஆனால் வச்சுருப்பான் காசு நிறையா. ஒருத்தருக்கும் ஒரு ரூபா கொடுக்க மாட்டான். பார்த்தா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருப்பான். ஒன்றுமே இல்லாதவன் பார்த்தா காசு பணம் நிறையா வச்சுருக்க மாதிரி இருப்பான். அது பந்தா. அந்த பந்தா பண்ணால் என்ன ஆகும்? இந்தா அந்தா அப்படின்னு ஓடி ஓடி கடைசியில் சந்தா கட்டுற மாதிரி ஆண்டவன் உருவாக்கிடுவார் தலைவரே. ஆகவே பந்தா பண்ணக்கூடாது. ஆகவே முதல் சொன்னேன் ஆடம்பரம், அடுத்து பகட்டு, அடுத்து பந்தா. இந்த மாதிரி இல்லாமல் எங்கே பார்த்தாலும் ஒரு ஆடம்பரமாக பங்களா இருக்கணும், நாலு கார் இருக்கணும், சும்மா பந்தா பண்ணிட்டு அலைகிறது. பார்த்தா கோடிக்கணக்கில் கடன் இருக்கும், வச்சுக்கிட்டு பந்தா பண்ணிக்கிட்டே அலைவான். கடைசியில் ஊரை விட்டு சுத்தமாக காணாமல் போயிடுவான். பழைய காலத்தில் பார்த்தா குடிசை வீடு இருந்தது, தோட்டம் இருந்தது, பந்தாவா பண்ணோம் பெரிய பெரிய பண்ணையாருங்க இருந்தாங்க. இந்த சாரட்டு வண்டியில் தான் வருவாங்க. சாதாரணமாக எளிமையாக மக்களோட பேசுவாங்க, பழகுவாங்க, பந்தா கிடையாது. ஆகவே ஆடம்பரம் பகட்டு பந்தாவை நீக்கிவிட்டு நல்ல விதமாக வாழ்வோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள்.